சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேற்ற தெளிமீன் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்று பெருக்கி கலங்கி மலங்காதே மாற்றி களைவீர் மறுக்குங்கள் செல்வத்தை கூட்டன் வருங்காலின் குதிகளும் ஆமே. சிவாய நமக. இந்த பாடல்களுடைய வரிகளில் திருமூலர் சொல்லக்கூடிய மிக உன்னதமான கருத்து, நம்முடைய வாழ்க்கையில் நிலையான செல்வம் எது அப்படின்னு தெளிவாக சொல்கின்றார். நிலையற்ற செல்வம் என்ன? நிலையான நாம் செல்வத்தை அடைவது எப்படி? அந்த நிலையான செல்வத்தை அடைகின்ற சமயத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் அவர்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய நன்மையான பலன்கள் என்ன? ஆற்றிலே வெள்ளமானது பெருக்கெடுத்து வருவதை போல சிலருக்கு திடீரென்று செல்வங்கள், எண்ணற்ற செல்வங்கள் கையிலே வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். அப்படி எண்ணற்ற செல்வத்தை பெறக்கூடிய நாம் மற்றவர்களுக்கு அந்த செல்வத்திலிருந்து சிறிதளவாது ஆதரவற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்கின்ற சமயத்தில் நம் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும் என்றும், தன்னுடைய செல்வத்தை தேடி வைத்திருக்கின்ற காலகட்டத்தில் மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்யாமல் செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைத்துக்கொண்டு ஆணவ மலத்திலே இருக்கக்கூடியவர்களை ஒரு நாள் எம்பெருமான் அவரை கூட்டிக்கிட்டு போறதுக்கு வருவார். எங்க கூட்டி போறதுக்கு வருவார்? சொர்க்கத்துக்கா நரகத்துக்கா? மரணம் உன்னை தேடி வரும். அப்படி மரணம் நம்மளை தேடி வருகின்ற சமயத்தில் நம்மளிடம் இருக்கக்கூடிய காசு பணத்தை வைத்து நம்மளை அழிக்கக்கூடிய யமதர்மனிடம் பணத்தை லஞ்சமாக கொடுக்க முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்றோம்? காசு உள்ளவர்கள், பணம் உள்ளவர்கள் தவறான பாதையில் சென்றாலும் கூட அந்த பணத்தை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்கிறார்கள். தவறே செய்யாத ஒரு நிரபராதிக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதான் இந்த கலியுக காலத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ மனிதனை நிர்ணயம் செய்வது என்ன அப்படின்னா அவனிடம் உள்ள செல்வம் ஆகும்.
யாரிடம் காசு பணம் இருக்கிறதோ அவர்களை சுத்தி கொண்டே இருப்பார்கள் ஒரு கூட்டங்கள். அவர்களுக்கு எதனால் நம்மளை சூழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று சிந்தனை என்பது இருக்காது. ஏன்னா அவருடைய அந்த ஆணவ மலம், செல்வத்தை நாமிடம் இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தினாலே என்ன பண்ணுவார்? உண்மையான இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மறந்துவிட்டு ஏமாற்றும் கூட்டத்தோடு என்ன பண்ணுவார்? தொடர்பு வைத்துக் கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை யமனானவன் கூட்டிக்கிட்டு வருகின்ற சமயத்தில் அங்கே லஞ்சமானாது செல்லுபடியாகாது. லஞ்சம் என்பது செல்லுபடியாகாது யமனிடம். இல்லை, என்னிடம் இவ்வளவு செல்வங்கள்லாம் இருக்குது, நான் இதை விட்டுட்டு என்னால வர முடியாதுன்னு சொல்லவும் முடியாது. எங்க போய் ஆகணும்? கட்டாயமாக மரணத்தை தழுக வேண்டும். அப்ப உன்னுடைய செல்வங்கள் உன்னுடன் வராது. உன் செல்வத்தை வைத்து மரணத்தை உன்னால் தடுக்க முடியாது. உன் கூட வரக்கூடியது நீ செய்த தர்மம் மட்டுமே உன் கூட வரும். அந்த தர்மம் தான் உன்னுடைய சந்ததியை காப்பாற்றும். குழந்தைகளுக்கு ஞானம், புத்திர பாக்கியங்கள், மாங்கல்யஸ்தானங்கள், பூமாதேவியினுடைய நிரந்தரமான இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அருகருணைகள் எல்லாம் எப்போது கிடைக்கும்? நீ செய்கின்ற தர்மத்தின் காரணமாக உன் குழந்தைகளுக்கு நீ தேடி வைக்கக்கூடிய பெரிய சொத்து எது என்றால், நீ இந்த பூலோகத்திலே வாழுகின்ற சமயத்தில் உன்னால் மற்றவர்கள் காயப்படுத்தப்படாமல், மற்றவர்களை துன்படுத்தாமல், உன்னால் மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்யாமல் இருந்தாலும் கெடுதல் செய்யாம வாழ்கின்ற வாழ்க்கை எம்பெருமான் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றார். நம்மளை யாருமே பார்க்கவில்லை என்று ஒரு மாயமான தோற்றத்தில் தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு நாள் நம்மளை கூற்றுவன் கூட்டிக்கிட்டு போ வருவார். அந்த சமயத்தில் ஐயா இறைவா என்னை காப்பாத்து காப்பாத்து, உன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். நீ தவறு செய்யாமல் நல்லவனாக இருக்கின்ற சமயத்தில் மனிதர்களே சிவரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய கரங்களை நீட்டுவார்கள். ஆகையினால் இந்த உலகத்திலே நான் வாழக்கூடிய ஒரு குறுகிய காலத்தில் நம்மளால் நாலு பேத்துக்கு நல்லது செய்யாம இருந்தாலும் கெடுதல் செய்யாமல் இறைவனுக்கு உன்னதமுள்ளவனாக வாழ்ந்து இந்த உலகத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு நிலையான செல்வத்தை விட்டு செல்ல வேண்டுமே தவிர பாவத்தை சம்பாதித்து நம்முடைய தலைமுறையுடைய தலையிலே சுமத்தி வைத்து ஒருபோதும் செல்லக்கூடாது. இதைதான் திருமூலர் அவர்கள் தன்னுடைய பாடலிலே மிக அழகாக சொல்கிறார்கள். ஆகையினால் இறைவன் கொடுத்த இந்த அருமையான அற்புதமான இந்த பிறவியை நாம் நல்ல சிந்தனைக்கும் நல்ல செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்திக் கொண்டு எல்லோருக்கும் சிவனருளும் சிவநாமம் கிடைப்பதற்கு சதா சிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.